இப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரி வந்து கன்சீவாக இருக்க விஷயம் தெரிஞ்சோன்னே செம்மையாக ரொமான்ஸாக நம்ம விஜய் பேசிகிட்டே செம்ம ஜாலியாக பேசுகிறாரு. அதுக்கடுத்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கூட்டு போகிறப்ப பார்த்தோம்னா ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம காவேரி வந்து அப்படியே ஒமட்டி வாமிட் எடுக்கிறாங்க. உடனே தலையை பிடிச்சி செம்மையாக ஒரு தன்னோட ஒய்ஃபை எப்படி கவனிச்சுக்கிறாங்களோ அது மாதிரி கவனிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் காவேரி வந்து விஜய்கிட்ட ஒரு கண்டிஷன் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி இந்த இதை நம்ம வந்து அந்த ஸ்டால் போட்டது கண்டிப்பாக நான் வந்து பண்ணி தான் ஆகணும், அம்மாவுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றாங்க. இவ்வளோ சூழ்நிலையில் நீ கஷ்டப்படணுமா அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து உங்கள் அம்மா எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடு அப்படின்றாங்க. அதெல்லாம் எங்கள் அம்மா ஒத்துக்கிற மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்து அவங்களுக்கு புரிய வைக்கணும், தேவையில்லாமல் இந்த விஷயத்த அதுக்குள்ளே யார்ட்டையும் சொல்ல வேணான்ற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் வந்து நீ யார்ட்டையும் சொல்லாமல் கூட இரு, எனக்கு தெரிஞ்சிச்சுல அது போதும், நான் வந்து இன்னும் வந்து உன்னைய நான் கவனிக்கிறது தான் என்னோடய வேலையே, 24 மணி நேரமும் உனக்கு என்ன செய்யணுமோ அதை தான் நான் யோசிப்பேன்னு சொல்லிட்டு செம்மையாக பேசுகிறாரு நம்ம விஜய்.